உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையினுடைய தேர்தல் நாளை எந்த விதமான பிரச்சாரங்கள் எல்லாமே அமைதியாகி தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள். நாளை வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிப்பது அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் ஒவ்வொருவருடையும் யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படின்ற பேச்சுக்கள் மக்களிடையே ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இங்கே யாரை நம்புவது, யாருக்கு வாக்களிப்பது, யார் மக்களுக்கு நல்லது செய்வார்கள், இப்படி பல்வேறுபட்ட கோணங்களில் மக்களினுடைய பேச்சுக்கள் இடம்பெறுகிறது. இவ்வளவு காலமும் ஒரு சிலரை மட்டுமே நம்பி நாங்கள் அவர்களுக்கு வாக்களித்தோம். இதுவரை எவரும் எங்களுக்கு நல்லது செய்ததாக வரலாறு இல்லை, சரித்திரம் இல்லை. மக்களுடைய வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே வாழ்க்கை, அதே ஓட்டம். தினமும் காலையில் எழும்புகிறோம், தினமும் மாலையில் வரை ஓடுகிறோம். வாழ்க்கையில் மிஞ்சியது ஏதுமே இல்லை. நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நிம்மதி இல்லாத ஓட்டம், இப்படியாக நிறைய பேருனுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அண்மை காலங்களாக இந்த தேர்தல் பிரச்சாரம், அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தல் 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலில் நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுர அவர்களுடைய ஜனாதிபதியாக வந்த அந்த மாற்றமும் ஒரு வித்தியாசமான மாற்றம்தான். ஏற்கனவே கட்சிகளாக இருப்பவர்கள், அதை வந்து குடும்ப கட்சிகளாக இருப்பவர்களே ஜனாதிபதியாகி விடுவார் அப்படின்ற எதிர்பார்ப்போடு மக்கள் ஓடிக்கொண்டிருந்தார்கள். வாக்கு வீதங்களும் அவ்வாறு தான் இறுதி வரை காணப்பட்டது. ஆனால் தலைகீழாக மாறியது இலங்கை ஜனாதிபதி அனுரவின் வாக்கு வீதம். இதே போலத்தான் இன்றைய எங்களுடைய யாழ் மாவட்டம் அல்லது வந்து எங்களுடைய யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு காலத்தில் பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்ட தமிழரசு கட்சி இன்று சின்ன பின்னமாகி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சிகள், ஒவ்வொரு சுயேட்சை கட்சிகளாக பிரிந்து சென்று வாக்கு வீதங்கள் உடைகின்ற நிலைமையில காணப்படுகிறது. ஆனால் அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் ஒரே ஒரு சுயேட்சை குழு மட்டும் மக்களினுடைய இடங்களில் அல்லது மக்களினுடைய மனதில் வந்து இடம் பிடித்து கொண்டிருந்தது. அதுதான் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு 17. இங்கே அவர்களுடைய எதிர்பார்ப்பு அல்லது மக்களுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக டாக்டர் வைத்தியர் அர்ச்சுனா அவருடைய சுயேட்சை குழு வெற்றி பெறும், அவர்களுக்கான வாக்கு வீதம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆரம்பித்த காலத்திலே அவ்வளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இடைகளில் முறுகல்கள் எல்லாம் இருந்தாலும் இப்பொழுது வரை டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சிக்கே அளவுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நிச்சயமாக அதற்கான அத்தனை வேலைகளையும் டாக்டர் அர்ச்சுனாவும் அவருடைய குழுவினரும் இறங்கி வேலை செய்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். வீதி வீதியாக, வீடு வீடாக, சந்தை சந்தையாக, ஒழுங்கு ஒழுங்கையாக, பஸ் ஸ்டாண்ட், இப்படி எல்லா இடங்களும் இறங்கி தங்களால் முடிஞ்ச வரை பரப்புரைகளை செய்திருந்தார்கள். நிச்சயமாக நாங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், வித்தியாசமான ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சுயேட்சை குழுவில் இருந்த 9 பேருமே தங்களுடைய பாணியில் ஒவ்வொருவரும் பரப்புரைகளை செய்து கொண்டிருந்தார்கள். பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இது எல்லாத்தையும் தாண்டி அவர்களுடைய பரப்புரையை விறுவிறுப்பாக செய்து கொண்டிருந்தார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியும் கண்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேளையில் ஒவ்வொரு மக்களினுடைய மனசுலையும் நீங்க இடம் பிடித்த ஒருவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான். அவருக்கான அந்த இடம் என்பது தானாக உருவாக்கி கொண்ட இடம் அது. ஒவ்வொரு மக்களும் அவருக்காக கொடுத்த இடம் அது. ஒவ்வொரு மக்களும் அவரை அன்பாக ஏற்றுக்கொண்ட இடம் இது. எங்களுடைய யாழ்ப்பாண மக்களை பொறுத்தவரையில் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொன்னால் அவரை தலையில வச்சு கொண்டாடாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். ஒரு சில விமர்சனங்களை தவிர்த்து விமர்சனங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் வேத வாக்குகளாக்கி அவற்றுக்கேற்ற வகையில் நாங்கள் எம்மை தயார்படுத்தி கொண்டு நாங்கள் ஓட வேண்டும் என்கின்ற ஒரு ஓட்டத்தில் தான் டாக்டர் அர்ச்சுனா ஓடிக்கொண்டிருக்கிறார். எந்த விமர்சனம் வந்தாலும் அதனை வந்து நான் சமாளிப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த வேளையில இலங்கையினுடைய யாழ்ப்பாண மக்கள் மட்டும்தான் டாக்டர் அர்ச்சுனாவை விரும்புகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழர்களும் விரும்புகிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் கூட டாக்டர் அர்ச்சுனா எங்களுடைய இடத்துல வந்து கேட்கலாம், எங்களுடைய இடத்துல வாக்கு கேட்டிருக்கலாம். எங்களுடைய இடத்துல வாக்கு கேட்டதான் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா நாங்கள் சாதகமாக அவரை பாராளுமன்றம் அனுப்பி வச்சிருப்போம். அவருக்கு அளவுக்கு அதிகமான வாக்குகளை இட்டு பாராளுமன்றம் அனுப்பி வச்சிருப்போம். இப்படி என்று சொல்கின்ற வேறு வேறு மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு தமிழர்களுடைய மனசிலும் நீங்க இடம் பிடித்த ஒருவர் என்று சொன்னால் அது டாக்டர் அர்ச்சுனாவை சாரும். இதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அண்மையில் ஒரு வீடியோவில் வந்து டாக்டர் அர்ச்சுனா யாழ்ப்பாண பகுதிகளில் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது மட்டக்களப்பை சேர்ந்த சகோதரன் ஒருவர் டாக்டர் அர்ச்சுனாவை கேட்ட கேள்வி, டாக்டர் நீங்கள் எதற்காக நீங்கள் மட்டக்களப்பில் வந்து நீங்கள் வாக்கு சேகரிக்கல, நீங்கள் அங்கேயும் வரணும், அங்கேயும் மக்களுக்கு நல்லது செய்யணும், அங்கேயும் நீங்கள் மக்களுக்காக நீங்கள் வாக்கு சேகரிக்கணும், உங்களை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்ற ஒரு சகோதரர் சேர்ந்தார். இதே மாதிரி தான் புலம்பெயர் தேசங்களுக்கு நம்ம மட்டக்களப்பை சேர்ந்த சகோதரர்களுடன் பேசுகின்ற பொழுது அவர்களும் அதை தான் சொல்வார்கள், டாக்டர் வந்து எங்களுடைய இடத்துல கேட்டுக்கலாம், எங்கள் இடத்துல கேட்டிருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவருக்கு நாங்கள் வாக்கிட்டு அவரை நாங்கள் அனுப்பி வச்சிருப்போம். அதே மாதிரி வவுனியாவில் இருக்கின்ற சகோதரர்கள் சொல்கிறார்கள், டாக்டர் எங்களுடைய இடத்துலையும் கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி புத்தளமாக இருக்கலாம், அல்லது வந்து நீர்கொழும்பு, கொழும்பு எல்லா பகுதிகளில் இருப்பவர்களும் டாக்டர் அர்ச்சுனா எங்களுடைய பகுதிகளில் கேட்டுக்கலாம், அவருக்கு என்ற ஒரு திறமை இருக்கிறது, அவருடைய பார்வை மக்களுக்காக சேவை செய்கின்ற திறமை எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறது, அவரை போல துடித்த ஒரு இளைஞர் வேறு எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லை. இப்படியான இளைஞர்கள்லாம் இன்றைய காலத்தில் வந்து அரசியலுக்கு தேவையாக இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து நிச்சயமாக எங்களுடைய இடங்களில் வந்து வாக்கு சேகரிச்சிருந்தால் எங்களுடைய இளைஞர்களே அவரை தலையில தூக்கி வச்சு பாராளுமன்றம் அனுப்புவதற்கு முழுவிதமான ஒத்துழைப்பை நல்கி இருப்பார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் தேவையில்லை, இலங்கை பூராவும் தமிழர்கள் வாழ்கின்ற எல்லா பகுதிகளுக்கும் டாக்டர் அர்ச்சுனா தேவை. எங்கே எல்லா அநீதி இருக்கோ அங்கே எல்லாம் வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய குரலால அந்த அநீதிகளை தட்டி கேட்க வேணும் அப்படின்னு சொல்லுகின்ற நிறைய மக்கள் தற்பொழுது உருவாகி இருக்கிறார்கள். இதுக்கு ஆதரவு கரம் கொடுக்கின்ற ஊடகங்களும் உருவாகி இருக்கிறது. அதே மாதிரி இந்திய நண்பர்கள் கூட பலருடைய வாயில வந்து ஒரு பேசுவதற்குரிய ஒரு நபராக டாக்டர் அர்ச்சுனா உருவாகி இருக்கிறார். அவருடைய அந்த கருத்துக்கள், அவருடைய அந்த நீதிக்கு எதிரான குரல், அல்லது வந்து எங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் அதனை தட்டி கேட்பது, இப்படியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல வந்து இந்திய சகோதரர்கள் சகோதரிகள் கூட விரும்புகிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால் அங்கே யாருமே வந்து இவ்வாறு தட்டி கேட்பவர்கள் இல்லை. அதே மாதிரி இந்த இளம் வயதில் வந்து யாருமே அரசியலில் இல்லை, ஒரு சிலரை தவிர்த்து, ஒரு சில குடும்ப கட்சிகளை தவிர்த்து யாருமே இல்லை. இப்படியான மனிதர்கள்லாம் வந்து அரசியல் வாழ்க்கைக்கு தேவை. ஒரு பிரச்சனையை தட்டி கேட்க வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன தேவையோ அதனை வந்து பூர்த்தி செய்ய வேண்டும், மக்களோடு மக்களாக பயணிக்க வேண்டும். இப்படி மக்களோடு மக்களாக பயணித்தால் மட்டுமே தான் ஒரு மக்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு தலைவன் உருவாக முடியும். அப்படிப்பட்ட தலைவன் உருவாவதற்கான அத்தனை திறமைகளும் அத்தனை சாதகமான குணங்களும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இருப்பதாக அநேகமானவர்கள், பழகுபவர்கள், கேட்பவர்கள், விசாரிப்பவர்கள், பொது இடங்களில் கதைப்பவர்களுடைய பேசு பொருளாக இருப்பது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான். அவருக்காக எல்லாருமே தங்களுடைய சாதகமான நல்ல விதமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவரை வந்து ஒரு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவர் வந்து இன்னும் நல்லது செய்ய வேண்டும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தமிழ் மக்களுக்கு மட்டுமல்லாமல் இலங்கையில் இருக்கிற முழு தமிழ் மக்களுக்குமே வந்து நல்லது செய்ய வேண்டும். அதே மாதிரி புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களை பொறுத்தவரையிலும் எல்லா மக்களுமே டாக்டர் அர்ச்சுனாவுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அர்ச்சுனா வெற்றி பெறுவார் என்ற 100க்கு 100 விதமான நம்பிக்கையோடு புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அநேகமான தமிழர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய வெற்றி தங்களுடைய வெற்றி, தங்களுடைய குடும்பத்தில் ஒருவனுடைய வெற்றி. நிச்சயமாக அர்ச்சுனா வெல்லுவார். அந்த வெற்றியை நாங்களும் சுவைக்க வேண்டும், அந்த வெற்றியில வந்து நாங்களும் ஒருவராக பங்குதாரராக இருக்க வேண்டும்னு சொல்லி எல்லாருமே எல்லா விதமான வேண்டுதல்களாக இருக்கலாம், அல்லது வந்து அடுத்த கட்டமாக டாக்டர் அர்ச்சனா வந்ததுக்கு அப்புறமாக கடவுளுக்கு நேர்த்தி செய்பவர்களாக, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சனாவுடைய வெற்றி எப்போ கிடைக்கும், அந்த வெற்றியை நாங்கள் எப்போ வந்து காண்போம் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாளை பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு டாக்டர் அர்ச்சுனா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அளவுக்கு அதிகமான வெற்றி டாக்டர் அர்ச்சுனாவை தான் கிடைக்கும், அவருடைய கட்சிக்கு தான் கிடைக்கும். அவருடைய கட்சியிலிருந்து அநேகமான உறுப்பினர்கள் அவருடைய கட்சியிலிருந்து தான் செல்வார்கள். இதனால் தமிழரசு கட்சிக்கும் அதே மாதிரி இதர கட்சிகளுக்கு நிச்சயமாக இது ஒரு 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 பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கும். டாக்டர் அர்ச்சுனா எப்படி வெற்றி பெற்றார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக மற்ற கட்சிகளுக்கு இருக்கும். தாங்கள் தோற்று விட்டோம் அப்படின்றது வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இல்லாமல் நாங்கள் எதுக்காக தோற்றோம், டாக்டர் அர்ச்சனா எப்படி வெற்றி பெற்றார், இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட பேசு பொருட்கள் நாளை மறுதினம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் வாக்கு இட்டதுக்கு அப்புறமாக அதெல்லாம் எண்ணி அதுக்கப்புறம் முடி வருகின்ற பொழுதுதான் யார் வெற்றி பெற்றார், யார் தோல்வி அடைந்தார் அப்படின்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரிய வரும். அதனால் நாங்கள் நாளை மறுதினம் வரை காத்திருக்க வேண்டும், யார் வெற்றி பெறுகிறார் அப்படின்றதை வந்து தெரிந்து கொள்வதற்காக. அதே போல் இந்த சில இடங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த பரப்புரை பார்த்தீங்கன்னா வெகு விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்தது. அதில் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் அர்ச்சுனாவை தெரியாதவர்கள் கூட தெரிந்து கொண்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனாவுடைய வெற்றிக்கு ஒரு சாதகமான பதிலாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருடைய வேண்டுதலும் நிச்சயமாக நல்ல வேண்டுதலாக இருந்தால் நாங்கள் மனசார வேண்டும்னு சொன்னால் அந்த வெற்றி நிச்சயமாக டாக்டர் அர்ச்சனாவுக்கு கிடைக்கும் அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் மனசார வேண்டினால் அது வந்து யாருக்காக வேண்டுமோ அந்த வெற்றி வாகை அவருக்கு கிடைக்கும். அதனால் வந்து எல்லாருமே டாக்டர் அர்ச்சனா வெல்ல வேணும்னு சொல்லி வாக்களிங்க. அவருடைய இலக்கம் சுயேட்சை குழு 17 1 2 3 இருக்கலாம், அல்லது 2 3 5 இருக்கலாம், அல்லது வந்து 2 5 6 இருக்கலாம், அல்லது நீங்கள் உங்களை விரும்பிய நம்பர் இலக்கங்களுக்கு வாக்கிட்டு தயவு செஞ்சு வாக்கிடுகின்ற பொழுது அந்த சுயேட்சை குழு 17 என்றதில் வந்து அந்த கோட்டில் முட்டாமல் நடுவில் வந்து வடிவாக வாக்கிடுங்க. அதே மாதிரி கீழே 1 2 3 4 9 வரையும் இருக்கும். அந்த இலக்கங்களில் வந்து சரியாக உங்களுக்கு பிடித்த நபர்களுக்கு வாக்கிட்டு உங்களுடைய வெற்றியை டாக்டர் அர்ச்சனா கொடுப்பீங்கன்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.